ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பொன்னி வந்து பிரீத்தி ரூமுக்கு வராங்க. பிரீத்தி வந்து கடன்காரங்கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க. பொன்னி அந்த பிளேஸ்லேருந்து போகிறாங்க. அப்போ பிரீத்தி கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன பொன்னி எதுக்கு ரூமுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பொன்னி வந்து சொல்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் உங்களையும் உங்கள் அப்பா அம்மாவையும் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. பிரீத்தி சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் என்னமே யாரையோ பார்த்துட்டு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து இல்லை நான் உங்களை தான் பார்த்தேன்னு அடித்து சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பொன்னி வந்து சக்தி கிட்ட சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. அந்த பிளேஸ்க்கு பிரீத்தி வராங்க. பொன்னி வந்து என்னையும் எங்கள் அப்பா அம்மாவையும் பார்த்தாங்களா, எங்கள் அப்பா அம்மா கிடைச்சிட்டாங்களா, முதல்ல சந்தோஷப்படுறது நானாக தானே இருப்பேன் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமா பொன்னி, நீ ரொம்ப தேவையில்லாம யோசிக்காத, நீ படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் எல்லாருமே சாப்பிட்றாங்க. கார்த்திக் வந்து பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் ரொம்ப ஹோம்லியாக இருக்கீங்க, டெய்லியும் பூ வச்சா நல்லா இருக்கும், நான் உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தி வந்து அதை கேட்டு காண்டாகிறாரு. பொன்னி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. நர்ஸ் கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க. அவங்க வந்து ரிசப்ஷனிஸ்ட்ல விசாரிங்கன்னு சொல்றாங்க. விஜயா வந்து அதை பார்த்துடுறாங்க. பொன்னி வந்து ரிசப்ஷனிஸ்ட்ல வைத்தியலிங்கம்ட்டு ஏதாவது பேஷண்ட் நேற்று அட்மிட் ஆனாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரிசப்ஷனிஸ்ட்ல வந்து இல்லைன்னு சொல்றாங்க. பொன்னி வந்து விஜயாவோட நேமை சொல்லி கேட்குறாங்க. Thank you.